கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் செங்கல்பட்டுலேருந்து வரோம். என் பேர் ஆப்ரகாம். என் மகளுக்கு திருமணத்துக்காக நாங்கள் அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அது செட் ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு திருவள்ளூர் ஏஜி சர்ச்சுக்கு ஐயா வந்தாங்க. அப்போது தனி ஜெபத்தில் நாங்கள் கல்யாணத்தை பற்றியே சொல்லலை. அவரே வந்து உன் மகளுடைய திருமணம் பரலோகத்தில் நடக்கும், அஹ் நல்ல சீக்கிரத்தில் நடக்கும்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில் நாங்கள் விசுவாசத்தோடு டெய்லி ஜெபத்தில் வச்சோம். ஒரே ஒரு நாள் மாப்பிள்ளை ஒரே நாள் தான் வந்தார், ஓகே ஆயிடுச்சு. அதே மாதிரி கல்யாணத்துக்கு கையில் பைசா கூட இல்லை. எங்கள் மாமனார் இடம் கொடுத்தார் ஸ்ரீபெரும்புதூரில். அது பதினஞ்சு வருஷமாக விற்காமல் இருந்தது. அதுவும் திடீர்னு ஒய்ஃபுடைய அண்ணன் வந்து நானே வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வாங்கிட்டு அந்த காசு மூலமாக தான் திருமணத்தை நடத்தணும். அதே மாதிரி குழந்தைக்காக நாங்கள் வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு இங்கே வந்தோம், பத்தொம்போது ஃபஸ்ட்டு வந்தோம். ஜெபிச்சு ஐயா ஜெபிச்சு அமிச்சாங்க. இப்போ குழந்தையோட நாங்கள் இருக்கிறோம். நானும் என் மனைவி வந்து மகளுக்காக சாட்சி சொல்கிறோம். எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக ஜெபிச்ச ஐயாவுக்கு நன்றி செலுத்துகிறோம்.
வணக்கம், என்னோடய பேர் முருகதாஸ். நான் இங்கே சென்னையில் தான் இருக்கேன். நான் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த தனியார் நிறுவனம் வந்து கொஞ்சம் லாஸில் போனதுனால அங்கே வேலையை விடுற சூழ்நிலை வரும்போது சரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் வாங்கி நம்மளே ட்ரைவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு காரு கற்றுக்கிட்டு ட்ரைவ் பண்ணி போயிட்டு இருந்தது. ஒரு மூணு வருஷம் போயிட்டு இருந்தது. பட் ஆனால் அதில் வந்து செம்ம லாஸு. நிறைய வாட்டி சில ஆக்சிடெண்ட்லாம் ஆகும், வண்டி சில பழுதெல்லாம் ஏற்படும், ரொம்ப கஷ்டத்துக்குள்ளானேன். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் அதில் வருமானங்கள் பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லை. வருமானம் குறைஞ்சிட்டே வந்தது. பட் ஆனால் வந்து கடன் ஏறிக்கிட்டே இருந்தது. தொழில் வேறு நம்மளுக்கு அது புது தொழில், அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசி கட்டத்தில் வந்து என்னால் ஒன்றும் முடியல. பார்த்தா அந்த டைமில் எங்கள் அப்பாவுக்கு வேறு கேன்சர் வந்துருச்சு. அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரின்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் வந்து எஃப்சி அதுக்கு ஒரு நாற்பது ஐம்பதாயிரரூவா செலவாகும், எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை. அந்த டைமில் தான் வந்து சரி காரை விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மனைவி சொன்னாங்க. அது காரை விற்று கொஞ்சம் காசு வந்து, பட் ஆனால் கடனை அடைக்கிற மாதிரி இல்லை, எங்கள் அப்பாவோட மருத்துவ செலவுக்கு அப்படியே இது பண்ணுறதுக்கு அப்படின்னுது. அதுக்கப்புறம் வீடு காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தங்கறதுக்கு கூட ரொம்ப ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் தான் ஒரு சின்ன இடத்துல நான் உறங்குற அளவுக்கு ஒரு சின்ன இடம், அதில் தான் இருந்தேன். எனக்கு வேலை எதுவுமே கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. சரி, அதை ஏதாவது ட்ரை பண்ணலாம். பட் ஆனால் எங்கள் அப்பாவுக்கு கேன்சர், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த டைமில் தான் நம்ம எபி பிரதர் வந்து என்னோடய மிஸ்ஸஸ் அவங்ககிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி எக்மோரில் ஒரு ஜெபம் இருக்குது, அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா, என்னால் இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை, பயங்கரமான சூழ்நிலை இருந்தது. ரொம்ப ஃபெட்டப்பில் இருந்தேன். ஸோ அந்த டைமில் அங்கே வந்துட்டு நான் ஜபிச்சுட்டு வெளியில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல போஸ்ட்டில் ஒரு நல்ல சம்பளத்தில் எனக்கு வேலை கிடச்சிது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு லெவன் மந்த்ஸில் நான் எல்லா கடனையும் அடைச்சிட்டேன். எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு செட்டில்டான ஒரு வாழ்க்கை. இது எல்லாமே வந்து கர்த்தரால் தான் எனக்கு கிடச்சிது. நன்றி.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு ஒரே வயிற்று வலி, இடுப்பு வலி எடுத்து ஒரே கஷ்டத்தில் இருந்தேன். நான் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணினேன். அவர் போய் பேசிட்டு எனக்கு ஜெபம் பண்ணார். நீங்கள் எந்த ஆப்ரேஷனும் இல்லாதபடி ஆண்டவரும் சுகத்தை கொடுப்பார். ரெண்டு கிட்னிலையும் எனக்கு கல் இருக்குன்னு சொல்லி ஸ்கேனு எக்ஸ்ரேவெல்லாம் எடுத்து வேலை சொன்னாங்க. ஒரே கிட்னியில் ஒம்பது எம்எல் இருக்குது, இன்னொரு கிட்னியில் சிறு சிறு கல்லாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்கள் ஆப்ரேஷன் தான் பண்ண முடியும், ஊசி மூலியமாக எதுவுமே உங்களால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏசப்பா எனக்கு சுகத்தை கொடுப்பார், நான் எந்த ஆப்ரேஷனும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரே வைராக்கியமாக ஐயாவுடைய பிரசங்கத்தை நான் எப்பொழுதும் கேட்டுகிட்டே தான் இருப்பேன். எந்த நேரத்திலுமே எனக்கு ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு. எந்த இடுப்பு வலியோ இந்த வயிற்று வலியோ இல்லை, எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே நீர் என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி பரலோகம் நிச்சயித்திருக்கிற மங்கள வார்த்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டு மூன்று ஆகிய வசனங்கள் வாசிப்போம்.
அக்காலத்திலே நல்ல திராட்சரசத்தை தரும்
அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும்
திராட்சைத் தோட்டம் உண்டாயிருக்கும்.
திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள்.
அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி
கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு.
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன். அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரக்கூடிய திராட்சை தோட்டம் உண்டாயிருக்குமாம். ஆமென். இந்த திராட்சை தோட்டம்னா என்ன எந்த திராட்சை தோட்டத்தை ஆண்டவர் இந்த இடத்துல குடிப்பிருக்கிறார் என்பதை பார்ப்பதற்கு அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை எடுத்து வாசிப்போம். சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே,
இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று
அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே.
யூதாவின் மனுஷரே.
இஸ்ரவேல் வம்சமே கர்த்தருடைய திராட்சை தோட்டம். முதலாவது ஆறுதல் செய்வேன் என்று சொன்னார். இரண்டாவது சொன்னார், உன்னுடைய திராட்சை தோட்டத்திற்கு நீதி செய்வேன். மூணாவது சொல்றாரு, உன் திராட்சை தோட்டத்தை ஏதேன் தோட்டமாக மாற்றப் போகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
நீ தேவனுடைய தோட்டமாகிய
நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம்
ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும்
முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருந்தது.
பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது.
ஏதேன் தோட்டம் எப்படி செழிப்பான தோட்டன்றதை இதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா வறட்சிகளும் பஞ்சங்களும் மாறி உங்க குடும்பத்தில் என்னெல்லாம் இருக்குமா? பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, எந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்குமாம்.
கோமேதகம், மரகதம், மாணிக்கம், சகல
அடுத்து உங்களுடைய தோட்டத்துக்கு ஆண்டவர் செய்யக்கூடிய ஒரு காரியம், உன் திராட்சை தோட்டத்திற்கு ஸ்பெஷல் வேலி போடுவேன் என்று சொல்கிறார். ஸ்பெஷல் பாதுகாப்பு ஆண்டவர் போடுவேன்னு சொல்றாரு. ஏசாயா ஐந்து இரண்டு வாசிப்போமா? அவர் அதை வேலி அடைத்து
அதிலுள்ள கற்களை பொறுக்கி
அதிலுள்ள கற்களை பொறுக்கி
அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு
அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு
அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி
அதன் நடுவிலே ஒரு கோபுரத்தை கட்டி
அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தருமென்று காத்திருந்தார்.
அதில் ஆலையை உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார்.
அதுவோ கசப்பான பழங்களை தந்தது.
அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. ஒரு நாளும் உங்க திராட்சை தோட்டத்துல கசப்பான அனுபவங்கள் ஆண்டவருக்கு வரவே கூடாது. நல்ல அனுபவங்கள் உங்கள் நிமித்தம் வர வேண்டும். ஆண்டவர் அதை வேலி அடைக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அதை வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை எல்லாம் பொறுக்கி. எதுக்காக வேலி அப்படின்னாச்சுன்னா, பக்கத்துல இருக்கிற மற்ற உறவுகளிலிருந்து உங்களுடைய ஆண்டவருடைய இஸ்ரவேல் தோட்டத்தை தனியா பிரிச்சு காட்டுறது தான் அந்த வேலி. கண்ட கண்ட பல்லி, பாச்சா, பாம்பு, பூரா எல்லாம் வீட்டுக்குள்ள வராம பாதுகாப்பதற்காக தான் வேலி.
வேலி அப்படின்னாச்சுனாலே சேஃப்டிக்கு போடுறது தான் வேலி. ஆமேன். ஸோ உங்களுடைய சேஃப்டி, உங்களுடைய திராட்சை தோட்டத்தினுடைய சேஃப்டியை ஆண்டவர் இன்னைக்கு ஸ்பெஷலாக கேர் எடுக்கிறார். உங்கள் திராட்சை தோட்டத்துக்கு ஸ்பெஷலாக வேலி போட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற கற்களை எல்லாம் பொறுக்கி எடுக்கிறாரு, களைகளை எல்லாம் பிடுங்கி எடுக்கிறாரு. உங்களை தவறான விதத்தில் நடத்தின எல்லா காரியங்களையும் ஆண்டவர் பிடுங்கி போட்டுட்டு உங்களுக்கு நல்ல பழங்களை தர வேண்டும் என்று ஆண்டவர் இன்னைக்கு விரும்புகிறாரு. உன்னத பாட்டு நான்கு பனிரெண்டு சொல்லுகிறது, என் சகோதரியே மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமா இருக்கிறார். அடைக்கப்பட்ட தோட்டம் அப்படின்னாச்சுன்னா பாதுகாக்கப்பட்ட குடும்பம், வேலி அடைக்கப்பட்ட குடும்பம். ஆண்டவர் யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்தபடியினாலே அவனுடைய கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்து சம்பத்தை பெருக பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறார். யோபுவனுடைய வீட்டை சுத்தி ஆண்டவர் வேலி போட்டிருந்தார். காரணம் என்ன தெரியுமா? அவன் கனி கொடுக்கிற ஒரு மனுஷன். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறவனுமா இருந்தான். அதனால ஆண்டவர் வேலி போட்டார். ஆண்டவர் சொல்லியிருக்காருல்ல, நற்குல திராட்சை தோட்டங்களை சுத்தி வேலி போடுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஆண்டவர் வேலி போட்டார். ஆனாலும் அந்த நல்ல மனுஷனுடைய குடும்பத்துக்கும் கெடுதல் பண்ண வெளியே வாசல்ல ஒரு பிசாசு காத்துட்டு இருக்கு. ஆண்டவர் கேட்டார், என் தாசனாகிய யோபுவின் மீது கண் வைத்தாயோ? அவன் சொன்னான், கண் வச்சது உண்மைதான், உள்ள போய் அவனை ஒரு வழி பண்ணலான்னு நினைக்கிறது உண்மைதான், ஆனா நீங்க தான் சுத்தி வேலி போட்டிருக்கீங்களே, என்னால உள்ள போக முடியல. இன்னைக்கு பிறகு ஆண்டவரை பார்த்து பிசாசு சொல்லணும், அவன் வீட்டை சுத்தி நீங்க வேலி போட்டிருக்கிறீங்க, ஃபென்சிங் போட்டிருக்கீங்க, அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ளால என்ன போக முடியல, அவங்க பிள்ளைகளை என்னால் அழிக்க முடியல, பிள்ளைகளை பாவத்துக்கு இழுக்க முடியல, நீங்க சுத்தி வேலி போட்டிருக்கிறீங்க. யோபுனுடைய வீட்டில் அப்படிதான் வேலி இருந்துச்சு. இன்றைக்கு அடைக்கப்பட்ட தோட்டம். உங்க குடும்பத்திலே ஆபத்து, விபத்து, கொள்ளை நோய்கள் வந்து உங்க குடும்பத்தை அழிக்காதபடிக்கு ஆண்டவர் வேலி போடுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அந்த ஃபென்சிங்கை தாண்டி யாரும் ஒண்ணு அழிக்க முடியாது. எந்த தீய சக்திகளும் எந்த திட்டம் இருந்தாலும் அந்த திட்டத்தை எல்லாம் ஆண்டவர் அதமாக்குவார். அதுக்கு நான் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னா உங்களுக்கு, உதாரணத்தை சொன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை வேலி அடைப்பேன்னு சொன்னா அந்த சூழ்நிலையே அதுக்கு எதிராக வந்தாலும் அதையும் தாண்டி அந்த குடும்பத்துல எப்படி அந்த பாதுகாப்பு ஆண்டவர் நிறைவேற்றுகிறார் என்பதை பார்க்கறதுக்கு நான் ஒரு நடந்த சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். அப்பதான் அதெல்லாம் உங்களுக்கு புரியும். நாங்கள் மாதா மாதம் ஓஎம்ஆர் சாலையில் கொட்டிவாக்கம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் ஆறுதலை தேடி ஒரு நாள்னு ஒரு கூட்டம் நடத்துவோம். ஜனவரி மாதம் மட்டும் ஒன்றாம் தேதி சாயங்காலம் இந்த கூட்டம் நடக்கும். போன வருஷம்தான் ஒரு கணவன் மனைவி, அவங்க ஒரு மகள் ஒரு மகன், நாலு பேர் அவங்க ஃபேமிலி வந்திருந்தாங்க. தனி ஜெபம் நடக்குது. எத்தனை மணிக்கு? அதிகாலையில் ஒரு மணிக்கு. மீட்டிங் ஒன்பதரை மணிக்கு முடிஞ்சிருச்சு. விடிய விடிய தனி ஜெபத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் குடும்பமாக வந்து ஒன்றாம் தேதி ஸ்பெஷல் வாக்கு தத்தத்தையும் வாங்கிட்டு ஜெபிக்கிறதுக்கு முட்டி போட்டு நிற்கிறாங்க. இது ஒரு கணவன் மனைவி, ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு ஒரு வாலிப மகளும் ஒரு சின்ன தம்பி நின்று முட்டி போட்டாங்க. அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு ஸ்பெஷலாக ஒரு வார்த்தை சொல்றார், ஒரு பெரிய மரண ஓலத்தை கேட்கிறேன், ஆனாலும் அதை உன் கண்களால் காண்பாயே தவிர அவைகள் ஒன்றும் உன்னை சேதப்படுத்துவதில்லைன்னு சொல்லிட்டு நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகளை சுற்றி நான் ஃபென்சிங் பண்ணி ஜெபிக்கிறேன், இந்த குடும்பத்துக்குள்ளால எந்த நாச மோசங்களோ மரண ஓலங்களோ வரக்கூடாது. ஏன்னா ஒரு பெரிய மரண ஓலத்தின் சத்தத்தை நான் கேட்குறேன். ஜெபிக்க அவங்க தலையில கை வச்ச உடனே ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஆண்டவரே ஒன்றாம் தேதியும் அதுமா பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க, பிளஸிங் வாங்க வந்திருக்கிறாங்க, என்ன ஆண்டவரே மரண ஓலம்? அப்போ ஆண்டவர் சொன்னார், அவங்கள சுற்றி ஃபென்சிங் பண்ண அப்படின்னார். நான் சரின்னு சொல்லிட்டு அவங்கள சுற்றி ஃபென்சிங் பண்ணி அடைக்கப்பட்ட தோட்டமாகவும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாகவும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாக இந்த குடும்பத்தை வேலி போடுகிறேன்னு சொல்லி நாலு பேரை என் கைக்குள்ள அணைச்சி வச்சு, ஆண்டவரே இது ஸ்டீஃபனுடைய கையல்ல, உங்க கரம். வேதம் சொல்லுகிறது கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதிலே ஓடி சுகமாய் தங்கியிருப்பான். அப்போ உங்க கைக்குள்ளால என் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்தாச்சு, எந்த நாச மோசங்களோ மரண ஓலங்களோ இவங்களுக்கு வரக்கூடாது சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுட்டேன். அவங்களும் போயிட்டாங்க. ஒரு பதினைந்து நாள் கழிச்சுன்னு நினைக்கிறேன், எங்கள் மினிஸ்ட்ரியில் உள்ள ரொம்ப முக்கியமான ஒரு சகோதரர் தான் ஃபோன் பண்ணி ஒரு சம்பவத்தை சொன்னார். என்னன்னு பார்த்தா, இவங்க போய் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் இவருடைய மகள் அன்னைக்கு ஜெபத்துக்கு வந்திருந்தா இல்லை வாலிப பிள்ளை, அவள் பெரிய மனுஷி ஆயிட்டா. பெரிய மனுஷியான உடனே அடுத்த நாள் தஞ்சாவூருக்கு இவங்களுடைய அப்பா இறந்து போன, அந்த குடும்ப தலைவருடைய அப்பா அப்படின்னு இந்த பிள்ளைகளுடைய தாத்தா இறந்து போய் அங்கே ஏதோ ஒரு ஸ்பெஷல் கூட்டம் ஏதோ வச்சிருக்கிறாங்க, ஒரு ஸ்தோத்திர கூட்டம் வச்சிருக்காங்க, அதுக்கு இவங்க போகணும். எல்லாரும் காரில் போகிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது முந்தின நாள் இந்த பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டா. அப்போ இவளை கூட்டிட்டு போக முடியாது காரில். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, யாராவது ஒருத்தர் அந்த பிள்ளை முந்தின நாள் அவள் பெரிய பிள்ளை ஆனால் அவங்க அம்மா கண்டிப்பாக இருந்தாங்கன்னா, அப்பா இருக்கிறாரோ இல்லையோ அவளை கவனிக்க அவங்க அம்மா இருந்தாங்கன்னா அவங்க அங்கே ஹோல்ட் ஆகிட்டாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, சரி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நானும் பிள்ளையை விட்டுட்டு போகல, நானும் இருக்கிறேன். இந்த பொடியை மட்டும் சொல்கிறான், இல்லை ஸ்தோத்திர கூட்டத்துக்கு போய் ஆகும், சித்தப்பா போகிறாருல்ல, அத்தை போகிறாங்க இல்லை, மாமா போகிறாங்க இல்லை, அவங்க காரில் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு இவனை மட்டும் ஏர்லி மார்னிங் அவங்க முழு குடும்பம், சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா ஒரு ரெண்டு காரில் கிளம்பி போகிறாங்க. ஒரு வண்டியில் ஏழு ஏழு பேர் கிளம்பி போகிறாங்க. இவன் ஒரு வண்டியில் ஏறிக்கிட்டான், அவங்க பெரியப்பா வண்டியில் ஏறிக்கிட்டான். ஏறிக்கிட்டு திண்டிவனம் தாண்டி போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அது வரைக்கும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தவன் அடம் பிடிக்கிறான், நான் முன்னால் போகிற அத்தை வண்டியில் ஏறணும் அப்படின்றான். டேய் இப்போ தானடா டிஃபன் சாப்பிட்டு கிளம்பியிருக்கோம், அடுத்து சாப்பாடு சாப்பிட்ற இடத்துல நீ மாறிக்கோ, இல்லை என்னை இறக்கி விட்றீங்களா, இல்லை நான் சாடிடுவேன் குதிச்சிருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். அப்போ அவங்களுக்கு என்னடா இவன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக அடம் பிடிக்கிறான், அப்போ அவங்களுக்கு யாருக்கும் புரியலை. சரி அவன் அடம் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த வண்டியை நிற்க வச்சு இந்த வண்டியிலேருந்து அவன் இறங்கி அந்த வண்டியில் ஏறி போய் கரெக்டாக மூணாவது நிமிஷத்தில் இவன் இருந்த வண்டி ஃபுல்லாக ஆக்சிடெண்ட்டு, வண்டியில் எல்லாரும் செத்து போயிட்டாங்க. அந்த குடும்பம் ஒன்னாம் தேதி ஏசப்பாவுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளால கொடுக்கப்பட்டது. பிள்ளை பாதுகாக்கப்பட்டா, அம்மா அப்பா எல்லாரும் பாதுகாக்கப்பட்டாங்க. இந்த பையன் கூட அந்த அந்த பாதுகாப்பு வளையத்தில் இருந்ததுனால இவனை பாதுகாக்க ஆண்டவர் போராடி அவனை அந்த நேரத்தில் அந்த வண்டியிலிருந்து எடுத்து இறக்கி அடுத்த வண்டியில் தாவ விட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வண்டி ஆக்சிடெண்ட் ஆச்சு. அடுத்த மாதம் அந்த முழு குடும்பம் வந்து என்கிட்ட சொல்லி அழும்பொழுது, ஐயா நீங்கள் அன்னைக்கு நாலு பேரே நீங்கள் ஃபென்சிங் பண்ணீங்க, அதனால் நாங்கள் நாலு பேரும் முழு குடும்பமும் பாதுகாக்கப்பட்டோம். என்னால் என்னுடைய சொந்த அண்ணன், அண்ணி, பிள்ளைங்க, என்னுடைய தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர், ஏழு பேர் ஒரே வண்டியில் இருந்தவங்க எல்லாரும் அழிஞ்சு போயிட்டாங்க, எல்லாரும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் நான் கேட்குறேன், ஆண்டவரே மரண ஓலைன்னு சொன்னீங்களே, நான் இந்த நாலு பிள்ளைகளை தான் ஆண்டவரே பாதுகாப்பு வளையத்தில் கொடுத்தேன், அந்த பிள்ளைகளையும் கொடுத்திருந்தா ஒருவேளை இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்குமோ என்று நான் ஆண்டவரிடத்தில் அழுது நான் மன்னிப்பு கேட்டேன். ஆண்டவரே மரண ஓலைன்னு உடனே இந்த பிள்ளைங்க நின்ன உடனே என் கண்ணு முன்னால் இவங்க நாலு பேர் நின்னனால இவங்க நாலு பேரை நான் ஃபென்சிங் பண்ணேன். ஆனால் அந்த தன்னுடைய முழு குடும்பத்தை நான் அன்னைக்கு கண்ணு முன்னால் கொண்டு வரல, என்னை மன்னிங்க ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்தில் மன்றாடினேன். இந்த தகப்பனும் தாயும் சொல்கிறாங்க, எங்கள் குடும்பம் பாதுகாக்கப்பட்டது உண்மைதான், ஆனாலும் என்னுடைய உடன்பிறப்புகளெல்லாம் இல்லையே, எங்களுக்கு ஒரு பெரிய கவலையா அப்படின்னாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஆண்டவர் சில நேரங்களில் ஒரு தோட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தா பாருங்க, அந்த வண்டியில் போனாலும் அந்த பையன் பிடிவாதம் பண்ணி அந்த இடத்துல இறங்கினான். இறங்கி அடுத்த வண்டியில் ஏறிட்டான். அந்த பாதுகாப்பு வளையம். ஊழியக்காரனுடைய ஜெபத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கிறவர், ஸ்தானாதிபதியுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறவர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு நாளும் ஒரு ஊழியக்காரனையும் அற்பமான்னு நினைக்காதீங்க. அவங்களுக்குன்னு ஆண்டவர் ஒரு பவர் கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தஞ்சு எட்டிலே கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஒரு திராட்சை குலையில் ரசம் காணப்படும் பொழுது அதை அழிக்காதே,
ஒரு திராட்சை குலையில் ரசம் காணப்படும் போது அதை அழிக்காதே, அதிலே ஆசீர்வாதம் உண்டென்று சொல்லுகிறபடி
அதிலே ஆசீர்வாதம் உண்டென்று சொல்லுகிறபடி
நான் என் ஊழியக்காரனின் நிமித்தம்
நான் என் ஊழியக்காரன் நிமித்தம்
அனைத்தையும் அழிக்காதபடி செய்வேன்.
அனைத்தையும் அழிக்காதபடி செய்வேன். என் ஊழியக்காரன் நிமித்தம், என் ஊழியக்காரன் நிமித்தம் அனைத்தையும் அழிக்காதபடி செய்வேன். ஒரு அழிவு வருவதற்கு முன்பாக ஒரு ஊழியக்காரர் ஜெபம் பண்ணினா ஆண்டவர் சொல்றார், அவன் குடும்பத்துக்காக இல்லைனாலும் என் ஊழியக்காரர் நிமித்தம் நான் அதை அழிக்காதபடி செய்வேன். என் ஊழியக்காரனுக்கு பதில் சொல்ல முடியாது. அன்றைக்கு பாருங்க, ஆபிரகாமுடைய சகோதரனுடைய பிள்ளையாகிய லோத்து அவருடைய மனைவி பிள்ளைகளோடு கூட வாழ்ந்துட்டு இருக்கிறார் சோதோம் கொமோரால. அப்ப ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழிக்கும் போது ஆபிரகாமின் நிமித்தம் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவருடைய ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் இந்த லோத்தையும் அவன் மனைவி பிள்ளைகளையும் காப்பாத்துறதுக்கு தூதனை அனுப்பினார். தூதன் போய் சொல்றான், பட்டணத்தை ஆண்டவர் அழிக்க போறார், கிளம்பி போங்கன்னு. ஆனாலும் அவங்க கிளம்பல, பிடிவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் தேவதூதர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? லோத்துவையும் மனைவி பிள்ளைகளையும் தர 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 தரன்னு இழுத்து வலுக்கட்டாயமா கொண்டு போய் வெளியே விட்டுட்டு இந்த பட்டணம் அழிக்கப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? என் ஊழியக்காரன் ஆபிரகாம் இவன் அழிஞ்சிட்டான்னா ரொம்ப கஷ்டப்படுவான், அவனுக்கு பதில் சொல்ல முடியாது, அவனுக்கு பதில் சொல்ல முடியாது. ஊழியக்காரனை மதிக்கிறவர் ஆண்டவர். லோத்து மனைவி பிள்ளைகளும் அந்த நேரத்தில் ரொம்ப பிடிவாதம் பண்ணி கிளம்பாம இருந்தாங்க. நான் சொல்லியும் கேட்கல, அதனால அழிச்சேன்னு நான் ஆபிரகாமிட்ட சொல்லலான்னு கூட ஆண்டவர் நினைக்கல. என் புள்ள, என் ஊழியக்காரனை ஆபிரகாம் ரொம்ப துக்கப்படுவான், இந்த குடும்பம் அழிஞ்சிருச்சுன்னு அவன் ரொம்ப வேதனைப்படுவான். என் ஊழியக்காரனாய் ஆபிரகாம் நிமித்தம் தேவ தூதர்கள்ட்ட சொன்னார், அவன் சொல்லி கேட்கலையா, இழுத்து கொண்டு வெளியே போடு. இழுத்து கொண்டு போய் வெளியே போட்டாங்க. அதன் பிறகுதான் அந்த பட்டணம் அழிக்கப்பட்டது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரர்களை மாத்திரம் ஒரு நாளும் குறை சொல்லக்கூடாது. ஊழியக்காரர்களை குறை சொல்லுகிற அதிகாரத்தை யாருக்கும் ஆண்டவர் கொடுக்கல. ஆண்டவர் அந்த லேவி கோத்திரத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறார். இது என்னுடைய கோத்திரம், என் கண்ட்ரோலில் இருக்கு, நான் பேசுவேன், நான் தான் அவங்கள நடத்துவேன், நான் தான் அவங்கள அபிஷேகம் பண்ணுவேன். இந்த வசனம் சொல்லுகிறது, திராட்சை குலையில் திராட்சை ரசம் இருக்கும் பொழுது அதை அழிக்காதே. திராட்சை தோட்டமாகிய குடும்பத்தில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற திராட்சை ரசங்கள் அழிந்து விடக்கூடாது, அதிலே ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை அறிந்து என் ஊழியக்கார நிமித்தம் இனி முற்றிலும் அழிக்காதபடி செய்வேன். இன்னைக்கு வரைக்கும் உங்க திராட்சை செடியில் இருக்கிற திராட்சை ரசங்கள் அழிந்து கொண்டே இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஊழியக்கார நிமித்தம் இனி அதை அழிக்காதபடி செய்வேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கும் நல்ல பாதுகாப்பை கொடுத்து உங்களை அடைக்கப்பட்ட தோட்டமாகவும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாகவும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாக ஆண்டவர் வேலி போடுவார். கடைசியாக ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய திராட்சை தோட்டம் இனி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்கும். எரேமியா முப்பத்தொன்னு பனிரெண்டு படியாய் சொல்லுகிறது, வாசிப்போமா?
அவர்கள் வந்து சீயோனின் உச்சியிலே கெம்பீரித்து,
அவர்கள் வந்து சீயோனின் உச்சியிலே கம்பீரித்து
கர்த்தர் அருளும் கோதுமை, திராட்சரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் என்பவைகள் ஆகிய இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள்.
கர்த்தர் அருளும் கோதுமை, திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் என்பவைகளாகிய இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள்.
அவர்களுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருக்கும்.
அவருடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்கும்.
அவர்கள் இனி தோய்ந்து போவதில்லை.
அவர்கள் இனி தோய்ந்து போவதில்லை. கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்கிறார், உன் குடும்பம் இனி தோய்ந்து போவதில்லை. ஹல்லேலூயா. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல செழிப்பா உன் தோட்டத்தை ஆண்டவர் மாற்ற போறாரா. ஹல்லேலூயா.
இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அருளும் கோதுமை அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ளே இருக்கும். கர்த்தர் அருளுகிற கோதுமை, கர்த்தர் அருளுகிற வருமானம் உன் திராட்சை தோட்டத்துல குறையில்லாம இருக்கும். ரெண்டாவது, கர்த்தர் அருளுகிற திராட்சை ரசம் உன் குடும்பத்துல குறைவில்லாமல் இருக்கும். அப்பத்திற்கும் தண்ணிக்கும் ஆகாரத்திற்கும் ஒரு குறையும் இருக்காது. அடுத்து சொல்லுகிறார், ஆண்டவர் அருளும் எண்ணெய். அப்படின்னாச்சுன்னா அபிஷேகம். எண்ணெய் எதுக்கு அடையாளம்னா அபிஷேகத்திற்கு அடையாளம். ஆண்டவர் அருளுகிற எண்ணெய் அபிஷேகம் உன் திராட்சை தோட்டத்துல உன் பிள்ளைகள் மத்தியில குறைவில்லாமல் இருக்குமாம். அடுத்த ஆட்டுக்குட்டிகள் கன்று குட்டிகள் என்பவைகளாகிய இந்த நன்மைகள் உங்க வீட்டில் இருக்கும். அப்படின்னாச்சுன்னா உங்க வீட்டில் இருக்கிற மிருக ஜீவன்களை கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன்னுடைய குடும்பத்தில் உள்ள உன் பிள்ளைகள் மாத்திரமல்ல, பிள்ளைகள் பார்த்து ஆசையா வளர்க்கிற பூனைக்குட்டிகளா இருக்கலாம், பிள்ளைகள் பார்த்து ஆசையா வளர்க்கிற நாய்க்குட்டிகளா இருக்கலாம், பிள்ளைகள் பார்த்து ஆசையாய் வளர்க்கிற லவ் பேர்ட்ஸா இருக்கலாம். அதை கூட ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என் பிள்ளைகளை பின்தொடர்ந்து வரட்டும். இஸ்ரவேலின் சமாதான வாழ்வை காணட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஆண்டவரே எனக்கு ஒரு நல்லது நடக்காதா என்று ஏங்கி உம்முடைய சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு இந்த நிமிஷத்தில் ஒரு அற்புதத்தை செய்வீராக. நெடுங்காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொன்னீரே. நெடுங்காலம் காத்திருந்து இவர்கள் இருதயத்தில் ஏங்கின அந்த வேலையை ஜீவ விருட்சத்தின் கனியாய் என் பிள்ளைகளுக்கு தாரும். நீண்ட நாட்கள் காத்திருந்த இருதயத்தில் ஏங்கின அந்த இல்லற வாழ்க்கையை ஜீவ விருட்சத்தின் கனியாய் என் பிள்ளைகளுக்கு தாங்க. எதிர்பார்த்த கற்பத்தின் கனியை ஜீவ விருட்சத்தின் கனியாக இவர்களுக்கு கொடுத்து என் பிள்ளைகளுடைய அவமானம் நீங்கி இனி தலை நிமிர்ந்து வாழ்வார்களாக. தலை குனிஞ்சு வாழ்கிறேன், தலை காட்ட முடியலை என்றெல்லாம் அழுது கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு இனி தலை நிமிர்ந்து வாழுகிற ஒரு கிருபையை தார். எந்த இடத்துல என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றார்களோ அதே இடத்துல என் பிள்ளைகளுடைய பெயரை நீர் பெருமைப்படுத்தியே ஆக வேண்டும். என் பிள்ளைகளை அதே இடத்துல நீர் வாழ்ந்திருக்க செய்தே ஆக வேண்டும். வாழ்ந்திருக்க செய்வாராக என்ற வார்த்தை என் பிள்ளைகள் மேலே வைத்து நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு சாட்சியில் என் பிள்ளைகள் கேட்டது போன்ற நிறைய அற்புதங்கள் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கே நடப்பதாக, இப்பொழுதே நடப்பதாக. என் பிள்ளைகளுடைய அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படட்டும். சொந்த வீடு வாசலுக்கு கர்த்தர் வழிகளை திறந்து தந்து ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்து இவர்களை கனம் பண்ணும். இயேசுவின் மூலம் பிதாவே, Amen.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com.
மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.